நான் பல ஊர்கள் சென்று பல புத்தகங்கள் படித்து பல குருநாதரை சந்தித்து உருவாக்கப்பட்ட SYLLABUS. விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பவர்கள், லிவிங் டுகெதரில் இருப்பவர்கள், சுய இன்பம் செய்பவர்கள், 8 விதமான உறவுகள், 100 விதமான லவ் போஸ், 50 பொய்கள், ரதி ரகசியம் என்ற புத்தகத்தில் உள்ள பல உண்மைகள் இங்கிருந்து இப்போ வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. இப்போ அங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, இங்கே சொல்லிக் கொடுக்குறத கேவலமாக பார்க்குறாங்க, அருவருப்பாக பார்க்குறாங்க. ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமானது. பல பேருடைய மன உளைச்சலுக்கு காரணமே வாழ்க வையகம். ஆண்மை குறைவு உள்ளவர்கள், அதிக நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், தாம்பத்தியத்தில் சிக்கல் இருப்பவர்கள், மர்ம உறுப்புகளில் வியாதி இருப்பவர்கள், கணவன் மனைவிக்குள் சண்டை இருப்பவர்கள், கணவர் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருப்பவர்கள், விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பவர்கள், லிவிங் டுகெதரில் இருப்பவர்கள், சுய இன்பம் செய்பவர்கள், ஓரினச் சேர்க்கையாளர்கள், LGBTIQ, இவர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தாந்திரீக தாம்பத்தியம் என்ற பெயரில், தந்திரா என்ற பெயரில், காமசூத்ரா என்ற இந்த சப்ஜெக்டை ஒரு மாத வகுப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன். தினமும் 2 மணி நேரம், 24 நாட்கள், 48 மணி நேரங்க தந்திரா சம்பந்தமான முழுமையான புரிதல். நான் பல ஊர்கள் சென்று பல புத்தகங்கள் படித்து பல குருநாதரை சந்தித்து உருவாக்கப்பட்ட SYLLABUS. இந்த 24 நாள் வகுப்பில் என்னென்னமெல்லாம் சிலபஸில் இருக்குன்னு பார்க்கலாங்க. 69 வகை உச்சகட்டங்கள், ஆர்கசம், 69 உணர்வுகள், 69 தந்திரா பயிற்சிகள், 69 சிற்ப சூத்திரங்கள், 69 விரல் வித்தைகள், 69 தந்திரா சூத்திரங்கள், 69 தந்திரா விளையாட்டுக்கள், 69 டிப்ஸ், தந்திரா சம்பந்தப்பட்ட குறிப்புகள், பரியங்க யோகம், தந்திரா சூடு, 8 விதமான உறவுகள், 100 விதமான லவ் போஸ், 50 பொய்கள், ரதி ரகசியம் என்ற புத்தகத்தில் உள்ள பல உண்மைகள், 5 வித தவறுகள், வயாகரா சூப், விந்து கட்டுப்படுத்தும் முறை, இப்படி உலகில் உள்ள எல்லா வித்தைகளையும் 24 நாட்களில் 48 மணி நேரத்தில் தந்திரா, தாந்திரிக தாம்பத்தியம், காமசூத்ராவை கற்றுக்கொள்ளுங்கள். 18 வயதுக்கு மேல் உள்ள அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம். இந்தியாவில தான் உருவானது. நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் இதெல்லாம் கற்று வச்சுருந்தாங்க. இங்கிருந்து இப்போ வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. இப்போ அங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, இங்கே சொல்லிக் கொடுக்குறத கேவலமாக பார்க்குறாங்க, அருவருப்பாக பார்க்குறாங்க. தந்திரா தெரியாமல் எப்படிங்க கல்யாணம் பண்ணுறது? பள்ளியிலும் சொல்லித்தரவில்லை, கல்லூரியிலும் சொல்லித்தரவில்லை, அப்பா அம்மாவும் சொல்லித்தரவில்லை, யாருமே சொல்லித்தராத விஷயத்தை திருமணம் செய்துவிட்டு முதலிரவில் செய் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வது? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோர்ஸ் இருக்குது. இது எவ்வளோ பெரிய விஷயம். எனவே இந்த வகுப்பில் அவசியம் 18 வயசுக்கு மேல் உள்ள எல்லோரும் கலந்துக்குங்க. எல்லாரும் கலந்து தெரிஞ்சுக்கணுங்க. தந்திரா ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமானது. பல பேருடைய மன உளைச்சலுக்கு காரணமே பாலின்பம் ஆற்றாமை, அதாவது தந்திராவில் உள்ள தாம்பத்தியத்தில் உள்ள பிரச்சனைகள். ஆச்சரியமா இருக்கும். உடனே எங்களுக்கு தெரியாதா அப்படிலாம் கேட்காதீங்க. முதல்ல அது என்னன்னு பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. நீங்க உலகமெல்லாம் போய் கோடிக்கணக்காக செலவு பண்ணாலும் கிடைக்காத விஷயம் இந்த ஆன்லைன் வகுப்பில் கிடைக்கும். அதற்கு நான் கேரண்டி. எல்லா விஷயம் இருக்குதுங்க. எனவே இதை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர்களுக்கு நன்றி. இந்த ஒரு மாத வகுப்பில் கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த கிளாஸுடைய டீட்டெயில்ஸ் வரும். புக் பண்ணி கலந்துக்குங்க. இந்த 24 நாள் ஆன்லைன் வகுப்புக்கு கட்டணம் 2000 ரூபாய். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் ஒரு மாத கோர்ஸ் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தாந்திரீக தாம்பத்தியம் மார்ச் மாதம் 17ஆம் தேதி ஆரம்பித்து ஏப்ரல் மாதம் 17 வரை ஒரு மாத கோர்ஸாக நடக்குது. கட்டணம் 2000 ரூபாய். அவசியம் எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு நண்பர்களே, தாந்திரிக தாம்பத்தியம் ஒரு மாத வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். கண்டிப்பாக இந்த வகுப்பு கலந்து முடிச்சோன்னே எனக்கு நன்றி சொல்வீங்க. நான் எனது குருநாதர்களுக்கு நன்றி சொல்வேன். அவ்வளவு அருமையான வகுப்பு. என்னை கேட்டால் இதெல்லாம் காலேஜில் ஒரு 18 வயசுக்கு மேல் இருக்கிற எல்லா கல்லூரிகளிலும் இதை பாடத்திட்டமாக கொண்டு வர வேண்டும். எனவே தாந்திரிக தாம்பத்தியம் ஒரு மாத வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள் நண்பர்களே. இப்படிக்கு healer baskar.